ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் dhoni அவர்களுக்கு காயம் ஏற்பட்டு விட்டதாகவும் அணியில் பிளேயிங் லெவலில் 3 மாற்றங்கள் நடைபெற இருப்பதாகவும் திரிபாதி விஜய் சங்கருக்கு ரிப்ளேஸ்மெண்ட்டாக இளம் வீரர்கள் உள்ள களம் காண போகிறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருப்பது சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். மகேந்திர சிங் dhoni அவர்கள் தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் hardik pandya தலைமையிலான மும்பை இந்தியன்ஸ் அணியும் வருகின்ற ஏப்ரல் 20ஆம் தேதி 7:30 மணி அளவில் நடக்க இருக்கின்ற போட்டியில் மோத இருக்காங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணி மற்றும் சிஎஸ்கே அணி இந்த இரண்டு அணிக்குமே முக்கியமான ஒரு முடிவாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எந்த அணி வெற்றி பெற்றாலும் கிட்டத்தட்ட அவங்க பிளே ஆஃபுக்கான வாய்ப்பை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக சிஎஸ்கே அணிக்கு இந்த போட்டி ரொம்பவே முக்கியம். எல்எஸ்ஜி அணிக்கு எதிரான போட்டியில் வெற்றி பெற்று நல்ல ஃபார்முக்கு திரும்பியிருக்காங்க சிஎஸ்கே. அதே போல் தான் கடைசி 2 போட்டிகளுமே மும்பை இந்தியன்ஸ் அணியும் வெற்றி பெற்றிருக்காங்க. தற்போது எல்எஸ்ஜி அணிக்கு எதிரான போட்டியில் மகேந்திர சிங் dhoni அவர்கள் விளையாடும் போது அவங்களுக்கு காலில் முட்டி பகுதியில் ஏற்பட்டிருந்த காயத்தின் தன்மை கொஞ்சம் அதிகமாக இருந்தது தெரிஞ்சது. விளையாடும் போதே அவங்க அந்த காயத்தினால் அவதிப்பட்டது தெரிஞ்சது. அதே போல் போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க மேன் ஆஃப் the match, அதே போல் சூப்பர் ஸ்ட்ரைக்கருக்கான அவார்டுகளை வாங்கும்போது அங்கு ரொம்பவே சிரமப்பட்டு நடந்து போனாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் மகேந்திர சிங் dhoni அவர்கள் விளையாடுவது கடினம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் தற்போது வந்திருக்கக்கூடிய தகவலின்படி dhoni அவர்கள் அந்த போட்டியில் கண்டிப்பாக களம் காணுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் மிடில் ஆர்டரில் பார்த்தீங்கன்னா திரிபாதி, விஜய்சங்கர் போன்ற வீரர்கள் மோசமான ஃபார்ம் கண்டினியூ ஆவதன் காரணத்தினால அவங்களுக்கு பதிலாக இளம் வீரரை களமிறக்க போகிறாங்க. ராமகிருஷ்ணா கோஷ் அப்படின்ற ஒரு வீரர் அதிரடியான ஒரு ஆல்ரவுண்டர், வேகப்பந்து வீசுவாங்க. அதே போல் ஒரு ஓவரில் 20 ரன்கள் அடிக்கக்கூடிய ஒரு அதிரடியான வீரர். இவங்க ஒரு குட்டி hardik pandya அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு முதல் தர போட்டிகளில் தன்னுடைய ரெக்கார்டை ரொம்ப பலமாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாது வேன்ஸ் பேடி அப்படின்ற ஒரு இளம் விக்கெட் கீப்பரும் இருக்காங்க. dhoni அவர்கள் காயம் காரணத்தினால இந்த போட்டியில் முழு நேரமாக விக்கெட் கீப்பராக செயல்பட முடியாத பட்சத்தில் dhoni அவர்கள் ஒரு ஃபீல்டராக அணியில் இருந்து முக்கியமான சமயத்தில் உதவும்படி அவங்க உள்ளே நிற்கலாம். அவங்களுக்கு பதிலாக வேன்ஸ் பேடி விக்கெட் கீப்பராக பங்கேற்கலாம் அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்குது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா dhoni அவர்கள் இந்த போட்டியில் கண்டிப்பாக விளையாடுவது கிட்டத்தட்ட உறுதியாகிடுச்சு. அதே போல் திரிபாதி, விஜய்சங்கர் அவர்களுக்கு பதிலாக தற்போது இளம் வீரர்களான 2 பேர் ராமகிருஷ்ணா கோஷ் மற்றும் வேன்ஸ் பேடி இந்த 2 பேரும் உள்ள களமிறங்க போகிறாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதே நேரத்தில் தற்போது அதிரடி வேகப்பந்து வீச்சாளரான மதிஷா பதிரனா சில போட்டிகளாக ரன்களை வாரி வழங்குறாங்க. அவருக்கு பதிலாக நாதன் எல்லிஸை இந்த போட்டியில் உள்ளே கொண்டு வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியிருக்கு. மும்பை இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபார்மில் இருப்பதன் காரணத்தினால அவங்களுடைய சொந்த மைதானம் அப்படின்ற காரணத்தினால அவங்கள கட்டுப்படுத்துவது ரொம்பவே கடினம். அதற்கு ஏற்றவாறு தக்க சரியான திட்டத்தோடு இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னு அவங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிளானோட தற்போது களம் காணுவதற்கு காத்து கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.